புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி வரலாம். அது எப்படி நிம்மதி பெறுவது என்று வழிகாட்டுவதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். இன்றைய தினம் அற்புதமான ஒரு விரதம் இருக்குமா, தூர்வா கணபதி விரதம்.
ம்
இன்னைக்கு இன்னைக்கு விநாயகருக்கு அருகம்புல்லினால் அர்ச்சனை பண்ணினால் வாழ்க்கையில மிகப்பெரிய செல்வச் செழிப்பு ஏற்படும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இன்னைக்கு நாக சதுர்த்தி, நாளைக்கு கருட பஞ்சமி.
ம்
அற்புதமான தினம். நேயர்கள் இந்த தினத்தை பயன்படுத்தி கொள்ளணும்.
ம் இந்த நாக சதுர்த்தியினுடைய மகிமைகள்லாம் என்ன சார்? ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு இந்த கால சர்ப தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. புத்துல போய் பால் ஊத்துற மாதிரியான சில பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க. இன்றைய தினம் விரதம் இருப்பதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள்லாம் என்ன?
அதாவதுமா, கடுமையான நோய்களில் பாதிக்கப்படுறாங்க பாருங்க. இந்த பரம்பரை நோய்கள் சிலருக்கு இருக்கும், சிலருக்கு கடுமையான நோய் தாக்கம் இருக்கும்.
ம்
என்ன பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கிட்டு இருப்போம். ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மிகப்பெரிய உயரத்தில் இருந்து கீழே விழுகிறாங்க.
ம்
மிகப்பெரிய பதவியை அனுபவித்துக் கொண்டிருக்கிற போது திடீர்னு அந்த பதவியை விட்டு விலக்கப்படுறாங்க. இப்படியெல்லாம் கடுமையான சோதனைகளுக்கு காரணம் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுவுடைய தொடர்பு தான்.
ம் ம் ம்
நீங்க இதை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜாதகத்தில் எங்க ராகு இருக்கோ அதற்கு மேல கோச்சார சந்திரன் போகுது வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஒருத்தருக்கு உதாரணமா மீனத்துல ராகு இருக்கு, அந்த மீன ராசியில சந்திரன் போறாரு அப்படின்னா அந்த தினங்களில் அவர் படாத பாடுபடுவார், நிறைய நெருக்கடிகளை சந்திப்பார். அப்ப இந்த நாக கிரகங்கள் தான் நம்முடைய கர்ம வினைகளை சொல்லுது. என்ன தப்ப பண்ணினோம் பூர்வ ஜென்மத்தில், அதனுடைய தண்டனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இந்த நாக கிரகங்கள். ஆகவே இந்த நாக கிரகங்களை திருப்தி பண்ணினாலே கடுமையான பிரச்சனைகளிலிருந்து நாம தப்பித்துக்கிட முடியும். கடுமையான கடன் பிரச்சனை, இன்னும் கடுமை என்று நீங்கள் எதையெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தீர்க்கிறதுக்கு கொடுக்கக்கூடியது அந்த நாக கிரகங்கள்.
ம் ம்
அப்போ அதோடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொன்னா சில பேர்களை கல்யாண தடைங்கிறாங்க. அப்படி எல்லாத்துக்குமே இந்த நாக விஷயங்கள் தேவைப்படுது, உதவி தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணலாம்? இன்றைய தினம் நாக சதுர்த்தி வளர்பிறை, அதாவது ஆடி மாதம் வளரக்கூடிய வரக்கூடிய வளர்பிறை காலம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வளர்பிறை காலத்தில் சதுர்த்தி திதியை வந்து நாக சதுர்த்தின்னு சொல்றோம்.
ம் ம்
அது இன்னைக்கு தான்.
ஆமாம்.
ஆடி மாதம் வளரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியை கருட பஞ்சமின்னு சொல்றோம்.
ம்
அது நாளைய தினம். அப்போ இந்த தினங்களை பல இல்லங்களில் நீங்க பார்த்தீங்கன்னா விஷயம் தெரிஞ்சவங்க முறைப்படி கொண்டாடுவார்கள்.
ம் ம்
இந்த தினங்களில் நாக தெய்வங்களை சென்று வழிபடுவது, புற்றுக்கு பால் ஊற்றுவது, இப்படி நாக தெய்வங்களை வழிபாடு செய்வது பெரிய இன்னல்களிலிருந்து நம்மளை காப்பாத்துமா. அற்புதமான நாள். அதுவும் இன்று காலை எட்டே கால் மணி வரை இருக்கக்கூடிய நேரம் அற்புதமான நேரம். நேயர்கள் இந்த நேரத்திலே தங்களுடைய வீட்டிலே பூஜை அறையில விளக்கேற்றி முழுமையாக தெய்வத்தை வழிபடணும். தெய்வத்துடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நேரம் இன்று காலை எட்டே கால் மணி வரை இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்திலே நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் அதி அற்புதமான பலனை தரும். வாழ்க்கையில ரொம்ப காலம் என பெரிய வெற்றிகளை பெறணும் காத்திருக்கக்கூடியவங்க இந்த அற்புத நேரத்தை இன்னைக்கு விட்டுறாதீங்க. காலையில எட்டே கால் மணி வரைக்கும் அப்படி அற்புதமான நேரம் இருக்கு. இந்த நேரத்திலே உங்க வீட்டில் விளக்கேற்றி நாக தெய்வங்களை வழிபடுங்கள். மனமுருக வேண்டுங்கள். உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும்.
சிறப்பாக சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வடிவு மேடம், பெரியகுளத்துலேருந்து பேசுகிறோம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
தம்பி மகனுக்காக கேட்குறோம்.
அவருடைய பேர் என்னம்மா?
சரவணன் மேடம்.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
இருபத்தெட்டு மூணு தொண்ணூத்தஞ்சு மேடம்.
இருபத்தெட்டு மூணு தொண்ணூத்தஞ்சு. பிறந்த நேரம்?
ஆ மத்தியானம் பன்னெண்டு அஞ்சு, மதியானம் பன்னெண்டு ஆறு மேடம்.
சரிம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
கும்பராசி, சதய நட்சத்திரம் மேடம்.
லக்னம் தெரியுமா?
ஆ லக்னம் மி மிதுன லக்னம் மேடம்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க. சரிம்மா, மிதுன லக்னம் சொல்றீங்க.
ஆ சரி.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க.
ஹலோ. ஆ
சார் இணைப்பில் இருக்காங்க, உங்க கேள்வியை கேளுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
சார் தம்பிக்கு வந்து ஆ நல்லா இருக்கேன்
என்ன கேள்விமா உங்களுடைய கேள்வி?
சார். தம்பிக்கு வந்து தொழிலில் கொஞ்சம் பிரச்சனையாகவே இருக்குது சார்.
சரிங்கம்மா, சரிங்க,
தொழில் எப்படி சார் அமையும்?
சரி
மேரேஜெல்லாம் எப்போ சார் நடக்கும்?
சரிம்மா. அதாவது உங்களோட அந்த இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஜாதகத்தில் புனர்பூன்னு ஒரு தோஷம் இருக்குமா. இவர் சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. அப்போ கும்பராசி வந்துடுது, மிதுன லக்கணமும் வருது பாருங்க. இவருக்கு என்ன ஆகுதுன்னா இந்த புனர்பூ தோஷம் இருந்துக்கிட்டு எதை தொட்டாலும் ஒரு தடை. இந்த தடை எங்க இருக்கு தெரியுங்களா? தடை இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சிட்டா நம்ம ஜெயிச்சிடலாம். தடை இவருடைய மனசுல இருக்கு. வெளி உலகத்துல ஒரு தடை இருந்துச்சுன்னா அதை ஈஸியாக கடந்து போயிடுறோம். நம்ம மனசுல ஒரு தடை இருந்துச்சுன்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறோம். என்னங்க எதை தொட்டாலும் எனக்கு இப்படி ஆகுது, என் வாழ்க்கையில தோல்விதாங்க அப்படின்னு சிலர் புலம்பி பார்த்துருப்பீங்க. இதுக்கு என்ன காரணம்? நம்ம மனசே ஒரு தடையா இருக்கு. ஒரு வாய்ப்புகளை சரியா பயன்படுத்த மாட்டேங்கிறோம். வந்த வாய்ப்புல இருக்கக்கூடிய குறைகளை கண்டுபிடிக்கிறோம். நம்ம என்ன ஒரு பாசிபிலிட்டிஸ் நமக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கோ, ஒரு விஷயம் கிடைக்குது, ஒரு வேலை கிடைக்குது, அதுல இருபது சதவீதம் நல்ல விஷயம் இருந்தா கூட அதை பயன்படுத்திக்கிட்டு இவங்கெல்லாம் முன்னேறணும். பாசிட்டிவா பேசணும். எனக்கு நல்லா இருக்கும் இந்த வேலை, நான் ரொம்ப நல்லா இருப்பேன் என்று சொல்ல தொடங்கணும். அப்படி சொன்னாலே உங்களுக்கு பெரிய வெற்றி வரும். இவரை பொறுத்த வரைக்குமா காற்று லக்னம் காற்று ராசியில பிறந்திருக்காரு. இவர் என்ன செய்யணும்? குருவாயூரப்பனை வழிபடணும். வாயு ராசியில பிறக்கிறதுனால குருவாயூரப்பனை வழிபடணும். குருவாயூரப்பனை வழிபடுகிற போது இவருக்குள்ள இன்னல்கள் விலகுமா. இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ரொம்ப நல்ல ஆண்டா அமையுது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்திகள் வரும். வேலையை பொறுத்த வரைக்கும் இவர் குருவாயூரப்பனை போய் வழிபட்டுட்டு வரட்டும், நல்ல முன்னேற்றகரமான செய்தி வந்துருமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
பேர் சுந்தர் மேடம், திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறோம்.
சரி சார், யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காண்டி தான் மேடம் கேட்குறேன்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
முப்பது எட்டு எண்பத்தி ரெண்டு.
முப்பது எட்டு எண்பத்தி ரெண்டு. பிறந்த நேரம்
பிறந்த நேரம் பன்னெண்டு ஐம்பத்தாறு.
பன்னெண்டு ஐம்பத்தாறு இரவா இல்லை மதியமா?
அது தெரியல மேடம் சரியா.
ராசி நட்சத்திரம் லக்னம் தெரியுமா?
தனுசு ராசி, பூராடம், விருச்சிக லக்னம்.
சரி, என்ன கேள்வி சார்?
மேடம், சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கலாமா?
ம் சுய தொழில் தொடங்கலாமான்னு கேட்குறீங்க.
அது ஒன்று.
அதுக்கு இது சர்வா சரியான ம்
ஆ மேடம், வயிறு சம்மந்தம் வயிறு சம்மந்தமாக கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க.
ஓகே, நிச்சயமா சார்.
நண்பரே வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ஒரு கர்ம நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. நம்மளுடைய நிகழ்ச்சிகளில் நாங்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கோம். பதினான்கு நட்சத்திரங்கள் கர்ம நட்சத்திரங்கள்னு பேர். அந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் போராட்டம் இருக்கும். அப்படித்தான் நீங்கள் பிறந்த ஒரு நட்சத்திரம் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரமுமே கர்ம நட்சத்திரம். மூலம், பூராடம், உத்திராடம் மூன்றுக்குமே கர்ம நட்சத்திரம்னு பேர். போன ஜென்மத்தில் பாபம் செய்தவர்கள், இல்லாவிட்டால் உங்களுடைய முன்னோர்கள் பாபம் செய்திருந்தால் நம்ம இந்த நட்சத்திரங்களில் பிறக்கிறோம்னு குறிப்பிடுகிறது ஜோதிட சாஸ்திரம். அப்படி இந்த பூராடம், அதான் பூராடம் போராடும் நாங்க நம்முடைய முன்னோர்கள் இல்லைங்களா? அப்படி அதனால வாழ்க்கை போராட்டங்கள் கொடுக்குது. நம்மளுடைய கர்மாவை கழிப்பதற்காக இந்த பூமியில பிறந்திருக்கோம். நிறைய தடைகள் வரும். அந்த தடைகளை நீக்கி கொண்டு இன்முகத்தோடு நம்ம வாழ்ந்து பிறருக்கு உதவி செய்யணும். நிறைய அன்னதானம் செய்யணும். இந்த நட்சத்திரத்துல நம்ம பிறந்திருக்கோம்னா. இப்போ உங்களுக்கு குடும்ப பிரச்சனை தீர்வதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, திருக்கோயில்களில் அபிஷேகம் நடக்கும் பாருங்க, அந்த அபிஷேகத்தில் போய் கலந்துக்கிடுங்க. குறிப்பாக பிரதோஷ நேரங்களில் சிவனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை போய் கண்ணால கண்டு கழிக்கணும், மனதால மகிழ்ச்சி அடையணும். அந்த அபிஷேகத்தை நீரை உங்களுடைய தலையிலே தெளித்துக் கொள்ள வேண்டும். இப்படி நீங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு வாங்க. உங்க குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், பூரண மன நிம்மதி உங்களுக்கு ஏற்படும். வாழ்த்துக்கள்.
சார், இந்த பரிகாரம் அப்படின்னும் போது குறிப்பிட்ட சில பிரச்சனைகளுக்காக குறிப்பிட்ட சில பரிகாரங்கள் நமக்கு சொல்லப்படுது. அதை நம்ம வந்து சிறப்பாக செஞ்சு முடிக்கிறோம். ஆனாலும் கூட நம்ம எதுக்காக செஞ்சோமோ அந்த காரியத்துல மீண்டும் மீண்டும் தடை ஏற்படுது. அந்த பரிகாரத்துக்கான பலன் வந்து இல்லாத மாதிரி ஒரு உணர்வு இருக்கு. என்ன சார் காரணம்? நம்ம பரிகாரம் சரியா பண்ணியிருக்க மாட்டோமோ, இல்ல பரிகாரம் நமக்கு சரியா வழிகாட்டுதல் கிடைக்காம இருந்திருக்குமா, என்ன காரணம்?
அதாவது பரிகாரம் பண்ணியும் தடை வருதுங்கிறீங்க, அப்போ பரிகாரம் வேலை செய்யலைங்க, அதுதான் உண்மையான விஷயம்.
ம்
அப்போ என்ன காரணம்னா, ஒரு ஜாதகத்தில் பரிகாரம் இருக்கா இல்லையான்னு முதல்ல தெரியணும்ல. எல்லாத்துக்கும் பரிகாரம் கிடையாதும்மா.
ஓ.
ஒருத்தர் வந்து மிகப்பெரிய தவறை பண்ணிடுவார், அவர் வந்து ஒரு மன்னிப்பு கேட்டுருவாருன்னா அது முடிஞ்சிருமா? கிடையாது. ஜாதகத்தில் அதற்கு இந்த விஷயம் மன்னிக்கப்படலாம் என்று இருக்கணும். அது அது இருந்தால் தான் ஜோதிடர்களால் சொல்ல முடியும்.
ம்
பரிகார கிரகம் என்ன சொல்கிறது ஜாதகத்தில், அதை நாங்கள் செக் பண்ணுவோம்.
ம்
அதுபடி தான் நம்ம பலன் சொல்ல முடியும். இப்போ உங்களுக்கு சிலருக்கு ரொம்ப தாமதமாகும், அவங்களுடைய கர்ம வினை தடுக்குது, செய்த பாவங்கள் தடுக்குது. இதுக்கு என்ன செய்யலாம்னா, நம்முடைய பரிகாரங்கள் வேகமாக பலன் தரணும். நான் பரிகாரம் செய்து எனக்கு சீக்கிரம் பலன் தரலையே அப்படின்னா, பரிகாரம் பலன் தருவதற்கு அதற்குமே சில விஷயங்கள் இருக்கு. அது என்ன செய்யணும், நம்முடைய வீட்டில் கோமியம் இருக்கு பாருங்க, அந்த கோமியத்தை நம்முடைய வீட்டில் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாட்கள் தெளிச்சுக்கிட்டு வரணும் வீட்டில். அது ஒரு முறை.
ம்
அதே மாதிரி பக்கத்தில் உள்ள கோயிலில் பிரதோஷம் நடக்கும் பாருங்க, பிரதோஷத்தன்னைக்கு அந்த சிவனுக்கு பதினெட்டு பாக்கெட், இன்னைக்கு கணக்குக்கு பதினெட்டு பாக்கெட் பால் வாங்கி கொடுக்கணும். அந்த பால் வாங்கி கொடுத்து சிவனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துக்கிட்டு வரணும். அப்படி செய்வதும் நல்ல பலனை கொடுக்கும். ஒரு வில்வ இலையை எடுத்துக்கிட்டு அந்த வில்வ இலையில சந்தனத்தை கையில் கொஞ்சம் எடுத்துக்கணும். சந்தனத்தை தண்ணீரில் குழைச்சு ஒரு அந்த வில்வ இலையில ஓம் நமச்சிவாயன் எழுதி அந்த இலைகளால் சிவனுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வந்தாலும் நம்மளுடைய இந்த பரிகாரங்கள் பதிப்பதில் தாமதமாச்சுன்னா நிறைவேறி பிரச்சனை அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். பரிகாரம் நல்ல வேலை செய்யும். பரிகாரம் நிறைவேறுவதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகிருமா. இதை செய்து பார்த்தா நல்ல பலன் கிடைக்கும்.
ம் ம் ஜாதகத்துல அதுக்கான அமைப்பு இல்லைன்னா கூட இது வந்து நல்லாவே உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இல்ல ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கணும்.
இருக்கணும். கர்மவினை தடுக்கும் போது இது வந்து கண்டிப்பா ம்
அதாவதுமா, வகுத்தான் வகுத்த வகையெல்லால் கோடி கொடுத்தாலும் துய்த்தல் அரிதினார் வள்ளுவர். என்ன அர்த்தம்? உன் தலையில என்ன விதி எழுதியிருக்கானோ அதைத்தான் நீ அனுபவிக்க முடியும் அனுபவிக்க முடியும். அப்போ அதுல மன்னிப்பு என்ற ஒன்று எழுதப்பட்டிருந்தால் அதுக்குதான் பரிகாரம்.
ம் ம்
மன்னிப்பு இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. கடவுள் மன்னிக்கலைன்னு யாரு கொடுத்துட முடியும்?
பண்ண முடியாது.
அவங்க கொடுக்காத யாரும் இங்க கொடுக்க முடியாது.
ம்
அதாவது ஜாதகத்தில் அது இருந்தால் தான் நாங்கள் பரிகாரம் சொல்லுவோம்.
அதுக்கு ஜாதகத்தை
ஜாதகத்தில் சிலருக்கு பரிகாரம் இல்லைன்னு சொல்லி தான் நம்ம அனுப்புறோம். அப்ப என்ன பரிகாரம் சொல்றோமோ அதை கண்ணை மூடி ஏற்றுக்கிட்டு அவங்க செய்யறாங்க பாருங்க, அவர்களுக்கு வெற்றி கிடைக்குது.
ம் கண்டிப்பா. ம்
அதை ஆராய்ச்சி பண்றான் பாருங்க, ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே உட்கார்ந்துருக்காங்க. அதுமாதிரி ஜாதகத்துல இருக்கணும்.
ம் ம் ம்
இந்த பரிகாரம் செய்தால் இவர் ஜெயிப்பார், இவர் வெற்றி பெறுவார், இவர் பிரச்சனை தீரும் தான் நான் பரிகாரம் சொல்றேன்.
ம்
அது இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்றோம். அதை
சிறப்பு சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க சார். உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஆ ஹலோ, சென்னையிலேருந்து மேம்.
ஓகே சார், யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக மேம்.
உங்களுடைய பேர் என்ன?
தண்டபாணி மேம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார். பிறந்த தேதி, மாதம், வருடம்.
இருபத்தாறு ஒம்பது எண்பத்தெட்டு மேம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு.
இருபத்தாறு ஒன்பது எண்பத்தெட்டு. பிறந்த நேரம் சார்?
ஆ பிறந்த நேரம் நைட்டு தானே மேம், நைட்டு தான் நினைக்கிறேன், ஒம்பது மணி.
இரவு ஒன்பது ஒன்பது மணியா?
ஆமாம் மேம்.
ஓகே. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி தனுசு ராசி மேம்.
ம்
உத்தராடதி நட்சத்திரம், லக்கணம் தெரியல
ம் லக்னம் தெரியல. சரி, உங்களுடைய கேள்வி என்ன சார்?
மேம். தொழில் ரொம்ப மோசமாக இருக்குது மேம்.
தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல கொஞ்சம் தடைகள் இருக்கு அப்படின்றீங்க. பேசலாம் சார்.
ஆமாம் மேம்.
ம்
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஆமாம், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க?
நம்ம பியூட்டி பார்லர் வச்சுருக்கோம் சார்.
சரிங்க. இப்போ உங்களுடைய தொழிலில் தடை வருது அப்படின்னா இந்த ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கர்ம தோஷம் சொல்கிறோம் பாருங்க, அந்த தோஷம் பிடிச்சிக்கிட்டு இருக்கு, வேற ஒன்றுமே இல்லை. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், முதல்ல முறைப்படி விநாயகரை வழிபட ஆரம்பிங்க. உங்களுடைய பியூட்டி பார்லராக இருந்தாலும் நீங்கள் உங்கள் வீடாக இருந்தாலும் முதல்ல விநாயகர் படத்தை வைங்க. அங்கே விநாயகர் படத்தை வைப்பது இன்னைக்கெல்லாம் தூர்வா கணபதி விரதம் நிகழ்ச்சியுடைய தொடக்கத்திலே நாங்கள் சொன்னோம். தூர்வானா அருகம்புல், அருகம்புல்லினால் இன்னைக்கு வந்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்து பாருங்க. இன்னைக்கு விரதம் இருந்து விநாயகரை வழிபடுங்க. இது எல்லாமே நல்ல பலனை தரும். உங்களுடைய வீடு, உங்களுடைய அலுவலகம், அந்த இடங்கள்ல விநாயகருடைய படத்தை வச்சு தினந்தோறும் அருகம்புல்லை அவருக்கு வச்சு வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய தடைகள் மெல்ல விலகும். பௌர்ணமி தினங்கள் வரும் பாருங்க. பௌர்ணமி நாட்கள் வரும்போது அன்னதானம் பண்ணணும். மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் ஒருத்தருக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னா அவர்கள் என்ன பண்ணா பௌர்ணமி தினங்கள்ல வழிபடணும். எதுக்கு சார் மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் கிடைக்கணும் அப்படின்னா, மகாலட்சுமி தான் செல்வத்தை தரக்கூடிய கிரகம், உங்களுக்கு தெரியும். அப்படி இந்த மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் செல்வ செழிப்பு நமக்கு வரணும்னா பௌர்ணமி தினங்கள்ல நீங்க வந்து அந்த மகாலட்சுமியை வழிபடும் போதும் நல்ல பலன் கிடைக்குது. ஆகவே தொடர்ச்சியாக பௌர்ணமி தினங்களில் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். செல்வ செழிப்பு உங்கள் இல்லம் தேடி வரும். வாழ்த்துக்கள்.
சார், நாங்கள் செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, சொல்லுவாங்கல்ல, கல்லா திறந்தா அதில் பணம் இருக்கணும். எந்த தடைகளும் இல்லாமல் நிறைய முயற்சி பண்ணுறோம். ஆனால் தடைகள்னாலேயே எங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே போகுது. தடைகள் இல்லாமல் எங்கள் வருமானம் அதிகரிக்கணும், எங்கள் தொழில் ரொம்ப சிறப்பாக விளங்கணும் அப்படின்னா எங்களுக்கான ஒரு சின்ன எளிய வாஸ்து டிப் ஏதாவது சொல்லுங்கள்.
நீங்க ரொம்ப எளிமையா ஒரு விஷயம் பண்ணலாமா? உங்களுடைய அலுவலகத்துல வாசல் இருக்கு பாத்தீங்களா, அந்த வாசல் கதவுல யானை படம் இருக்கணும்.
ம்
யானை தும்பிக்கையை தூக்கிற மாதிரி படம் அதுல இருந்தா போதும், உங்களுக்கு வெற்றி உங்களுடைய ஆபீஸ் நோக்கி வரும். உங்களுடைய பிசினஸ்ல ரொம்ப மிகப்பெரிய செழிப்பு ஏற்படும். அந்த விநாயகர் வழிபாடு, யானை தும்பிக்கையை தூக்கிற மாதிரி படம் அந்த வாசல் கதவுல, அது போதும் வெற்றியை கொடுக்கும்.
ம் ரொம்ப எளிமையான பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஆ, இந்திரபாலா, திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
அண்ணிக்காக கேட்குறேன்.
அவங்களுடைய பெயர் என்ன?
அண்ணியோட பேர் வந்து பிரியா.
ம் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
இருபது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு.
இருபது இருபது ஒன்பது தொண்ணூத்தெட்டு. பிறந்த நேரம் தெரியுமா?
ஆமாங்க. ஆ, பிறந்த நேரம் பத்து இருபத்தி ஏழு
ம் காலையிலையா இரவா?
இரவு.
பத்து இருபத்தேழு இரவு.
ஆமாம்.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ராசி கன்னி ராசி, உத்திரம் நட்சத்திரம், ரிஷப லக்னம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்விமா கேட்குறீங்க?
குழந்தைக்காக கேள்வி.
அன்னிக்கு குழந்தைக்காக கேட்குறீங்க. குழந்தை பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க.
சார் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க. ம்
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
நீங்க கேட்கக்கூடிய இந்த நாளில் அவங்களுடைய நட்சத்திரம் தாம்மா நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்து கொடுக்கும். இவங்க என்ன செய்யணும், சண்முக கவசம் இருக்கு பாருங்க, சண்முக கவசம் படிக்கணும். கையில திருநீர் எடுத்து கையில வச்சுக்கிட்டு சண்முக கவசம் சொல்லி துளி திருநீரை வாயில போட்டு சாப்பிடணும். பிறகு நெற்றியிலே பூசிக்கொள்ளணும், அடி வயிற்றில் தடவி கொள்ளணும். சண்முக கவசத்தை தினமும் காலையில சாயந்தரம் படிச்சுட்டு வர சொல்லுங்க. மிக விரைவில் அவங்களுக்கு நல்ல செய்தி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க,
நாங்கள் இங்கே சென்னையிலேருந்து பேசுகிறோம் மேம்.
யாருக்காக கேட்குறீங்கம்மா?
எனக்கோசரம் தான் கேட்கணும்.
உங்களுடைய பெயர் சொல்லுங்க,
என்னோட பேர் அஞ்சலி.
டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பதினேழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு.
பதினேழு பன்னெண்டு எழுபத்தேழு. பிறந்த நேரம்மா?
ஆமாம், பிறந்த காலைல நாலரை மணி, வெள்ளிக்கிழமை.
காலையில நாலரை மணிக்கு. ம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
வெள்ளிக்கிழமை. கும்பராசி, புரட்டாசி நட்சத்திரம், லக்னம் வந்து துலா லக்னம்.
ம். சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது. மேலும் மேலும் கடன் அதிகமாகிட்டே இருக்கே தவிர கடன் தீர்ந்த மாதிரி தெரியல.
ஓகே,
என்னோட பேர் இல்லை, என் குடும்பத்தில் இருக்க எல்லார் பேர்லேயும் கடன் அதிகமாகிட்டே இருக்குது.
சரிம்மா,
அம்மா வணக்கம்மா. அதாவது உங்க குடும்பத்தார் ஜாதகத்திலெல்லாம் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கும்.
ஆ வணக்கம் சார்.
ருணகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் அப்படி இந்த குடும்பங்களில் செவ்வாய் உச்சமாக இருந்தாலும் வரும், செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் வரும், செவ்வாய் கடகத்தில் இருந்தாலும் வரும், செவ்வாய் மகரத்தில் இருந்தாலும் வரும். இப்படி செவ்வாய் கிரகம் உங்க ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, செவ்வாயுடைய வீச்சு அதிகமாக இருந்தாலோ உங்க ஜாதகப்படி உங்க குடும்பத்தார் ஜாதகத்தில் அப்படி இருக்கும். அதனால தான் கடன் தொல்லைகள் அதிகமாக தெரியும். அப்படி உங்களுக்கு கடன் தொல்லைகள் அதிகமாக இருந்தால் பழனி முருகனை அந்த தண்டாயுதபாணியை சென்று தரிசனம் பண்ணணும். அவரை சென்று தரிசனம் செய்து வருகிற போது அடிக்கடி போகணும் அந்த கோயிலுக்கு, தரிசனம் செய்து வாருங்க. பஞ்சாமிரதத்தை வாங்கிட்டு வந்து ஒரு ஒன்பது பேருக்கு நீங்க அதை கொடுத்துக்கிட்டு இருங்க. தொடர்ச்சியாக அப்படி செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் குறைய ஆரம்பிக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. ஓகே சார், வழக்கம் போல இந்த நிகழ்ச்சியில எங்களுக்கு ரொம்பவே தேவையான எளிமையான பரிகாரங்கள் சொன்னீங்க. ரொம்ப புதுமையாகவும் இருந்தது. இந்த பரிகாரங்கள் ஏன் பலிக்கலை அப்படின்ற ஒரு கேள்விக்கு ரொம்ப அற்புதமான விளக்கம் கொடுத்திருந்தீங்க. அதே மாதிரி நேர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியில நிறைய பேர் வரிசையில் நிற்கிறாங்க, பேசணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம போதும் இந்த நேரத்திற்குள்ள நம்ம வந்து அவ்வளோ பேர்த்தையும் பேச முடியல. அப்போ இவங்க எல்லாருக்கும் நம்ம பதில் சொல்லணும்னு நினைக்கிறோம். என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நிகழ்ச்சியில் பேசக்கூடிய அன்பர்கள், பேச விரும்பக்கூடிய அன்பர்கள் எங்களிடம் நேரடியாகவும் முன்னனுமதி பெற்று ஜோதிட ஆலோசனை பெறலாம். அதற்குரிய கட்டணம் செலுத்தி எங்களுடைய ஆலோசனை பெற முடியும். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய அலுவலகங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் முறைப்படி முன்னனுமதி பெற்று தொடர்பு கொள்ளுங்கள். நேராக வர முடியாதவங்க ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிள் தான். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.